தூள் படத்தில் ஒரு நல்ல காமெடி சீனுங்க. விவேக் சாரும் மயில்சாமி சாரும் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வரும், அதாவது மயில்சாமி சார் விவேக் சாரை நிறைய காசு ஏமாத்திருப்பாரு. அப்போது விவேக் சார் சொல்லுவார், டே நீ என்னை காசு ஏமாத்துனது கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனால் திருப்பதியில் வந்து லட்டுக்கு பதிலாக ஜிலேபியை பிரசாதமாக கொடுக்குறாங்கன்னு சொன்ன பத்தியா, விட்ட பத்தியா ஒரு புருடா, அதை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு பயங்கர கடுப்பாயிடுவார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீ அதை பண்ணது கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனால் இதை பண்ண பத்தியா அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா ஜோடி செய்யக்கூடிய சேட்டைகளை மன்னிக்க முடியாத அளவுக்கு போய்கிட்டே இருக்கு. ஐயோ எங்கேருந்துயா வரீங்க நீங்கள், இதெல்லாம் எப்படியா பண்ணுறீங்க, எப்படியா உங்களை இப்பெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சம்பவங்களாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய விஷயங்கள் இப்போ சமீபத்தில் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரால் ஆகிட்டு இருக்கு. அதாவது அந்த பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தனுஷ் மற்றும் நயன்தாரா அவர்களுக்கு இடையே நடந்த அந்த பிரச்சனை, அந்த அவங்களுடைய வெட்டிங் அந்த வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு இல்லைங்களா. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட கிளிப் அவங்க யூஸ் பண்ணதுக்காக அவர் பத்து கோடி கேட்டிருந்தாரு. அப்போ நம்ம கூட நினச்சோம், தனுஷ் சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அவங்க முன்னாடி பாஸ்ட்ல, அவங்க கிட்ட போய் பத்து கோடி கேட்டீங்களே நியாயமா அப்படின்னு நம்மளுக்கே கேட்க தோணுச்சு. ஆனால் இப்போ என்ன தோணுதுன்னா, தனுஷ் சார் நீங்கள் உங்ககிட்ட பத்து கோடி கேட்டிருக்க கூடாது, ஒரு ஐம்பது கோடி கேட்டிருக்கலாம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சம்பவங்களாக பண்ணி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன தானே பண்ணாங்க அவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பவம் ஒன்று, ஒரு பாஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். விக் விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூ பண்ணுறவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, அஜித் சாரோட மூவி உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு, ஆனால் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது போட்டார் பாருங்க ஒரு போர்டு, சோஷியல் மீடியாவே கதி கலங்கி போச்சு. இந்த அதேதோ இந்த அருந்ததி படத்தோட ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்கன்னா, சமஸ்தானமே ஆடி போச்சுன்ற மாதிரி தமிழ்நாடே ஆடி போச்சு. என்ன கொடுத்த பதில் தான், ஆனால் ஏன்னா அவர் கொடுத்த பதில் அந்த மாதிரி. என்னை அறிந்தால் படத்தில் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். நம்ம தலைவன் ஹாரிஸ் ஜெயராஜ் போட்ட மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா ப படத்தோட ஆல்பம் வேற லெவல் ஹிட்டு. அதில் ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன் அவர்கள் எழுதியிருப்பார். ஸோ அந்த பாட்டு எழுதும்போது எனக்கும் அஜித் சாருக்கு ஒரு நட்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், நான் மறுபடி தான் படத்தை நான் நிறைய தடவை பார்த்தேன், யூஸ்வலாக நான் தமிழ் படம்லாம் பார்க்க மாட்டேன், ஆனால் உங்கள் படத்தை பார்த்தேன், உண்மையாக நல்லா இருந்தது, நிறைய டைம் பார்த்தேன், அது குறிப்பிட்ட சீன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்ததுன்னு சில சீன்ஸ்லாம் எனக்கு சொல்லி காட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஸ்வரன் அவர்கள் சொல்கிறாரு. இதில் என்ன தப்பு, ஏதோ பார்த்துருக்காரு அஜித் அவர்கள், பாராட்டிருக்காரு, நல்ல விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே தாங்க பிரச்சனையே இருக்குது. நம்ம வயலுக்கு எப்படி அதுவும் தலை ஃபேன் சொல்ல வேணும், இறங்கி தோண்டி எடுத்து வந்துட்டாங்க விஷயத்தை. என்னன்னா ஆக்சுவலாக வந்து நான் மறுபடி தான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வருஷமே என்னை அறிந்தால் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆக என்னை அறிந்தால் படத்துக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படத்தை எப்படி அஜித் அவர்கள் பார்த்து இவரை பாராட்டியிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேள்விகளை முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. ஒருவேளை மேபி அவர் ஷூட் பண்ண சின்ன சின்ன சீன்ஸை போட்டு காட்டினாரா என்ன நமக்கு தெரியல. அப்படி எதுனா இருந்தால் அவர் தெளிவாக சொல்லியிருக்கலாம், முழு படத்தை பார்த்து தான் சொல்லியிருக்க கூடாது. கொஞ்சம் நம்ம தலைவன் பார்த்தீங்கன்னா விக்னேஷன் அவர்கள் அந்த ரியாலிட்டியை புரிஞ்சிக்காம சோசியல் மீடியாவில் பிரித்து மேய்ஞ்சிருவாங்கன்னு புரிஞ்சிக்காம அடிச்சு விட்டாரு. அது மாட்டிக்கிச்சு, பயங்கரமாக கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ஏன் அப்பெல்லாம் புளி சுற்றிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா புழுவா கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கழுவிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சும்மா இருக்க மாட்டாங்க ரெண்டு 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 பேருமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க நயன்தாரா ஒரு இங்கிலீஷ் மீடியாவுக்கு போயிட்டு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. மீடியா பேர் சொல்ல முடியாது, சொன்னால் நமக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவானுங்க. அந்த மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் சோஷியல் மீடியா பற்றி சொல்லுங்க அப்படின்னு. சோஷியல் மீடியா பற்றி அவங்க கேட்குறாங்க. இந்த உடனே சொல்கிறாங்க என்னன்னா, ஒரு மூணு குரங்குங்க இருக்கு, அந்த குரங்குங்க எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி தான் பேசி காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க.
யார் அந்த குரங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி டு சே this, நமக்கு அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு. வலைப்பேச்சு இருக்கு இல்லைங்களா, சினிமா செய்திகள் வழங்கக்கூடிய வலைப்பேச்சு உண்மையாகவே ஒரு தொண்ணூத்தைந்து சதவீதம் வரைக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய செய்திகள்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய, அந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடிய அந்தணன் சார், பிஸ்மி சார், அப்புறம் சக்திவேல் அண்ணா, இவங்களெல்லாம் மீன் பண்ணி தான் மூணு குரங்குங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அவங்க எங்களை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க, எங்களை பற்றி பேசி தான் அவங்க பொழப்பே நடக்குதுன்ற மாதிரி பேசிட்டாங்க. இவங்க பயங்கரமான ஆளுங்க மூணு பேரும். அதுல பிஸ்மி சார் இருக்கார் பாருங்க, ரெக்கார்ட்ஸ்லாம் தோண்டி எடுத்து வந்துட்டாரு. நாங்கள் எத்தனை வீடியோ பேசியிருக்கோம், அதில் எத்தனை வீடியோவில் எத்தனை தகவல் இந்த அம்மா பற்றி பேசியிருக்கோம்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட்டில் ரெண்டு நியூஸ் பேசியிருக்கேன், செப்டம்பரில் ஒரு நியூஸ் தான் பேசியிருக்கேன், அக்டோபரில் ரெண்டு நியூஸ் பேசியிருக்கேன், அப்படி இப்படின்னு பேச கணக்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ நீங்கள் பயங்கரமான ஆளுங்களா இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்ல தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க பேசுகிற பேச்சு எப்படி இருந்ததுன்னா, எங்களால் தான் அவங்க யூடியூப் சேனல் டெவலப் ஆச்சு, எங்களால் தான் அவங்க சிங்கப்பூர் மலேசியாலாம் போகிறாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க. இதுக்கு வருவருன்னு வருத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது நம்பர் டூ. இதை இந்த பக்கம் Nayanthara அவர்கள் வருத்துக்கிட்டே இருக்காங்களா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ்வரன் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதாவது இப்போ நம்ம சொன்ன எல்லா நியூஸு காட்டிலும், நான் சொல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச நியூஸு காட்டிலும் இது ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம தலைவர் நேராக பாண்டிச்சேரி கிளம்பி போயிருக்காரு. அங்கே எதுக்கு போனார் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது, அது அவர் பர்சனல். போன ஒரு பிரச்சனை கிடையாது. நேராக பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டோட மினிஸ்டரை மீட் பண்ணியிருக்காரு. அதில் என்ன அவனுக்கு பிரச்சனை கேட்டிங்கன்னா, மினிஸ்டர் மீட் பண்ண வரைக்கும் பிரச்சனை கிடையாது. மினிஸ்டர் கிட்டே ஒரு டீல் பேசியிருக்காரு. அந்த டீல் தான் சோஷியல் மீடியாவில் நேற்றுலேருந்து பயங்கர லெவலில் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு. பயங்கரமாக குழந்தை கூட காரி துப்பிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ஸே வந்து இந்த பாண்டிச்சேரி பீச் ஏரியாவில் இருக்கக்கூடிய ரெசார்ட்டை அவங்களும் நடத்துறாங்க, கவர்மெண்ட்டே நடத்துறாங்க. அந்த ரெசார்ட்டை விலைக்கு கேட்டுருக்காரு, மினிஸ்டர் கிட்டே டேரெக்டாக கேட்டிருக்காரு. மினிஸ்டர் பயங்கர ஷாக் ஆகிட்டு, ஐயோ அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா, வித்தனை எண்ணெய் தூக்கி கொள்ள போடுவாங்க, உன்னி தூக்கி கொள்ள போடுவாங்க ஏன் அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அவங்க சைடு இருந்து விளக்கெல்லாம் வந்து விளக்கம் வந்ததுன்னு சொல்ல முடியாது, அப்படி நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆச்சு. என்னன்னா இல்லைங்க அவர் அப்படிலாம் கேட்கல, டேரெக்டா வேற ஒரு விஷயமா போயிருக்காரு. அப்போ அந்த ரெசார்ட்டுக்கு விலைக்கு வருமான்னு கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் யாரோ சொல்லியிருக்காங்க விலைக்கு விலைக்கு வருது, ரெசார்ட் விலைக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் விக்னேஷன் அவர்கள் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் யார் சொன்னாலும் கூட கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி போய் யாராவது விற்பாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்க வேணாமா? வடிவேல் காமெடியில் சொல்ற மாதிரி இல்லை இருக்கு. வடிவேல் காமெடியில் பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டு ஒரு பஸ் விலைக்கு பேசுவார்ல, கவர்மெண்ட் பஸ் இது எங்கள் சொத்து ட்ரேட் பேசுவார். அந்த மாதிரி ரெசார்ட்டை விலைக்கு பேசிட்டு வந்துட்டாரு. அது வருவார்னு வருத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற சேட்டைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டை, அவங்க பர்த்டே நினைக்கிற விக்னேஷன் அவர்கள் ஒரு ஃப்ளூட்டிஸ்ட், அதாவது இந்த புல்லாங்குழல் ஊதுவாங்க இல்லையா, அவங்கள வர வச்சிருந்தாரு. அவங்க வர வச்சிருக்குன்னு பிரச்சனை இல்லை, அவர் ஒரு சாங் வாசிக்க வச்சாங்க, அது கூட பிரச்சனை இல்லை. அவர் பாட்டு மூலையில் கண்ணு தெரியாத மாதிரி சாங் வாசிக்கிட்டு இருக்காரு. இவங்க இந்த பக்கம் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கீழே போய் கமெண்ட் பார்க்கணுமே, யோ உங்களுக்குலாம் பெட்ரூம் இல்லையே ஏன்னு கமெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாராசமாக இருந்தது. இப்போ வீடியோ ஆரம்பத்துக்கு வாங்க. விவேக் சார் மயில்சாமி சார் கிட்ட சொல்லுவார் பார்த்தீங்களா, நீ என்கிட்ட காசு ஏமாத்தும் கூட பரவாயில்லடா, ஆனால் திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக ஜாங்கிரியை பிரசாதமாக விட்டு கொடுக்குறாங்கன்னு ஒட்டியாடா ஒரு குருடா, அதை நான் மன்னிக்கவே மாட்டேனான்ற மாதிரி இவர் போய் விலைக்கு பேசியிருக்காரு பாருங்க ஹோட்டலில். அது நம்மளால மன்னிக்கவே முடியல, ஒரே சிரிப்பு வந்துக்கிட்டே இருக்கு. அதான் அவங்க நாலேஜ் கொண்டு வந்துட்டோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டேன்னா, நீங்கள் எனக்கு கார் துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் என்னை கார் துப்பாம அவங்கள கார் துப்பிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.